அந்த ரெண்டு முதல் எட்டு புகழ் வீரன் அந்திரன் தேவரை கண்டு நிற்கிற சூரன். அந்திரன் தேவரை கண்டு நடுங்கினேன். எட்டத்தில் போர்க்களம் வந்து பணிந்தினேன். அந்த ரெண்டு முதல் எட்டு புகழ் வீரன் அந்திரன் தேவரை கண்டு நடிக்கிற சூரன் நான். தேவதை தேவரும் வந்து வணங்கினேன். தேவர் உவர்களும் வந்து பணிந்தினேன். அந்த ரெண்டு முதல் எட்டு புகழ் வீரன் அந்திரன் தேவரை கண்டு நடிக்கிற சூரன் நான். 1008 அண்டம், 204 புவனம், சப்த சாகரம், கீழே உலகம், ஏழேழு உலகம், வளரும் செடி கொடி, மலை மரோமரங்கள் அனைத்து நான் மூச்சு விட்டால் எடுக்கிறவர் நடக்க வேண்டும். அது மட்டும் தானா, நான் நடக்கும் சத்தத்தை கேட்டால் இந்த பூமியானது பனிரெண்டு இரண்டாக பிளந்து உதிரமாகப்பட்டது. ஆறு போல் அளவு வேண்டும். அப்படி வீரத்தோடும் புகழோடும் இந்த வைவசுத பட்டணத்தை யமதர்மன் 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 வேண்டுமே யாதொரு குறையில்லாமல் சிறப்பான துறமையை சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் மகனாக பிறந்து இந்த வைவசூத பட்டணத்தை குறையில்லாமல் ஆட்சி வருகிறேன். இருந்தாலும் எனது அருகாமையிலிருந்து எனக்காக ஆலோசனை வைக்கக்கூடிய சித்ராகுப்த கணவனையே, சித்ராகுப்தா வாழ்க வாழ்க.
அப்படியாகட்டும்.
எனக்கு வரக்கூடியவன் எனக்கு தாமதம்.
உண்மைதான் பிரபு. கணக்கு பார்ப்பதற்காக சற்று கால தாமதம், வேறொன்றும் கிடையாது.
அப்படியா?
உண்மைதான்,
இந்த வைவசூத பட்டணத்தை யமதர்மன் வேண்டை யாதொரு குறையில்லாமல் சிறப்பான ஆட்சி வருகிறேன்.
உண்மைதான்.
ஆட்சியில் குறை என்பது
ஒரு குறையும் கிடையாது ஐயா. முறையிட்டு பார்த்தாலும் ஒரு குறையும் கிடையாது.
அப்படியா?
அப்படித்தான் இருந்தாலும் ஒரு நேரத்திலே
இருந்தாலும் ஒரு நேரத்தில் நான் ஒருவனையை தடுத்து நின்று அனைத்து உயிர்களை கவர்ந்து வந்தேன்.
அப்படியா கவர்ந்து வந்து
அவரவர் செய்த பாவங்கள் என்று புண்ணியங்களை கணித்து
நடக்கறவரியா
கடித்து
அவரவர் கேட்டவர் தண்டனை கொடுத்து வந்தேன்.
அப்படியா?
ஆனால்
ஆனால்
தகவல் போடல.
உலகத்தின் பாரம் அதிகரித்து விட்டது.
தூக்கம் வர தரமா வருது எனக்கு.
உலகத்திலே மக்கள் தொகை அதிகரித்து விட்டது.
அதிகரித்து உடனே
உடனே மக்கள் தொகை அதிகரித்த காரணத்தினால் என்னால் ஒருவனால் தனித்து உயிர்களை கவர்ந்து விட முடியவில்லை.
காரணத்தினால் ஒரு நாள் முடியவில்லை.
உடனே நான் செய்தேன், புறப்பட்டேன் கைலாயம்.
என்ன? கைலாயம் சென்று அப்படியா என்னவென்று ஐயனே
கைலாயம் சென்று அந்த சிவபெருமானுக்கே முறையிட்டு என்னவென்று, அங்கனே உலகத்திலே மக்கள் தொகை அதிகரித்து விட்டது.
அதிகரித்து விட்டது.
ஆகினால்
ஆகையினால்
Silence, silence.
என்னால் ஒருவனால் தனித்து உயிர்களை கவர்ந்து வர முடியவில்லை.
ஒருவனால் கவர்ந்து வர முடியவில்லை.
எனக்கென்று ஒரு துணை வேண்டும் என்று கேட்டேன்.
துணை வேண்டும் என்று கேட்டீர்கள்.
அப்பொழுது சிவனும் சக்தியை நிசப்தமாக வந்து கொண்டிருந்தார்கள்.
அதற்காக அடடா
நான் உரைக்கும் சமயத்திலே சக்தியாகப்பட்டவள் ஒரு ஓவியத்தை வரைந்து கொண்டிருந்தாள்.
சமயத்திலே பட்டவள் அப்படியா?
உடனே என்ன சுவாமி, நான் உரைத்தும் எனக்கேற்ற துணைவனை இதுவரை நீங்கள் படைக்கவில்லை என்று கேட்டேன்.
உடனே என்ன சுவாமி உரைத்தும் துணைவரை கேட்டீர்கள்.
உடனே அந்த சக்தியாகப்பட்டவள் என்ன செய்தால், அந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுத்தால்.
என்ன செய்தால்? உயிர் கொடுத்தார்.
தேவபாசிலே ஓவியத்திற்கு குப்தம் பேர்.
அப்படியா?
நான் சென்றதோ சித்திரை மாதம்.
சித்திரை மாதம்
தேவபாசிலே ஓவியத்திற்கு குப்தம் பேர்.
குப்தம் என்ற பெயர்.
அந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுத்து கொடுக்கிறாள்.
உயிர் கொடுத்தார்.
சித்திரை மாதம் சென்று இருக்கிறாள்.
ஆமாம்,
அந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுத்து சித்ராகுப்தன் என பெயர் சூட்டி எனக்கு துணையாகவும் அனுப்பி வைத்தார்கள்.
உயிர் கொடுத்து சித்ராகுப்தன். ஆமாங்க, உண்மைதான்.
இதுவரையில் நீ உரைக்கும் வார்த்தையை கேட்டு அவரவர் உயிரை கவர்ந்து பண்ணி அவரவர் கேட்டு தண்டனை கொடுத்து வருகிறோம்.
இதுவரையிலும் கேட்டு உண்மைதான் தண்டனை கொடுப்போம்.
இருந்தாலும் ஓர் நாளைக்கு இந்த வைவசுதப்பட்டி ஓர் அக்னியோர் சேனை மாண்டு வருகிறது.
இருந்தாலும் ஒரு நாளைக்கு பட்டினத்திலே அழா மாண்டு வருகிறது.
ஓர் அக்னியோர் சேனை அவரவர் கேட்டவாறு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது.
சேனை அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும் நேற்றைய தினம் யார் யார் உயிரை கவர்ந்து வந்தோ, முதல் முதலாகி யார் உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம்
இருக்கும் பொழுது நேற்றைய தினம் ஆமாம் முதலாக அப்படி சற்று பார்க்கின்றீர்கள்.
கணக்கை போர்.
முதலாவதாக குடிகார காண்டிப்பன்.
முதல் முதலாக கவர்ந்து வந்த உயிர் முடிவோர் காண்டிவன் அழைப்பு கூட
குடிகார காண்டிப்பன். ஆமாம், அப்படியாகட்டும். ஏய் குடிகார காண்டிப்பா
ஏய் சிங்காரி சரக்கு. இப்ப ரொம்ப ஈஸியா போச்சுப்பா. அதுக்கு முன்னாடி 150 ரூபாய் எடுத்து போனோம் கடைக்கு. இப்ப போற வழியில 20 பாட்டு பொறிக்க முடுறேன் நான். கோயின் சாப்பிட்டு
வரும்போது ஆட்டம் பாட்ட கொண்டாட்டம்.
பிரபு உரைத்தேனே குடிகார காண்டிப்பன்.
இவன் தானாவி?
இவன் தானது பார்த்தீர்களா? இங்க வந்து குடி போதில்.
ஏய் ஏய், யாரா அவன்?
அடே காண்டிப்பா,
ஆரே சரியா கட்டு.
ஏய்,
ஒரு காலை விட்ட பாருடா.
ஏய், ஒயின் ஷாப்பாண்ட வாங்கன்ட்டு நான் 2 கோழி காலு, ஒரு காலை நான் சாப்பிட்டேன், ஒரு காலை நாய்க்கு போட்டேன். அது எப்படி நான் விட்டு இருக்கேன் ஒரு காலை?
அதே மடையிலே கோழி காலை சொல்ல உன்னுடைய ஆடையில் இரு காலை ஒழுங்காக விடு.
ஏய், நான் வச்சுக்கிட்டு 2 ஆடு ஊட்ட கழிச்சு வந்துக்கிறேன்.
ஆட்டியாடா கட்டுனாங்க. டேய்,
அதே மடையிலே ஆடு கிடையாது, உன்னுடைய உடை ஒழுங்கா ஒழுங்கா கட்டுறாத.
ஆடை ஆடை
ஏய், என் இஷ்டம் எப்படி ஒன்னாலும் கட்டுவோம்டா. நீங்க யாரா கேட்கறதுக்கு?
ஏய், உன்னை எவ்வளவு கூட்டு வந்துட்டா உன் ஆயில் முடிஞ்சிச்சு, இப்ப நீ செத்து எவ்வளவு வந்துட்டா?
அப்ப இங்க முட்டை தோசைலாம் இருக்காதா?
முட்டை தோசையா?
பூலோகத்துல டேய், பூலோகத்தில் தான் அதெல்லாம் இருக்கும், யமலோகத்தில் கிடையாது. உனக்கு தண்டனை மட்டும் தான் கிடைக்கும்.
டேய், எனக்கு தான் போயிட்டே போகுது, எனக்கு என்னடா தண்டனை கொடுக்க போறீங்க?
ஒய்தே போதா உன்னை பாக்கிறதுக்கு யம வந்துக்கிறாரு.
யாரு வந்துக்கிட்டு? புது எம்மனா பழைய எம்மனா?
புதியமனா பழையமனா?
அது என்னடா புது யம பழைய யம எனக்கே தெரியலையா?
ஏய், பழைய எம்மன் எப்படி தெரியுமா இருப்பான்?
எப்படியா?
அந்த காலத்துல எருமை கடை மேல வருவான்.
எருமை கடமல.
வந்து இந்த 60 வயசு 80 வயசுக்கு பேர் கேள்வி கிழவன் சின்ன மேல பத்துன்னு இருக்கும்.
ஆமா,
அதை புடிச்சுக்கின்னு பொறுமையா போவான்.
மெதுவா போவான்.
அது கூட போயிட்டு வெஞ்சு போடும். புது எம்மன் எப்படி தெரியுமா?
எப்படி வருவான்?
ஈசிஆர்ல போய் பாரு, ஒரு பஸ் ஒரு லாரி அடிக்கிறான், 60 பேரை 10 நிமிஷம் தூக்கின்னு போடுறான்.
ஈசிஆர்ல போய் பார்த்தா அப்புறம்
அவன் தான் புது எம்மன். இப்ப வந்து எந்த எம்மன்?
ஏய், இந்த உலகத்திலே ஒரே யமன் தான், அந்த யமன் தான் இப்ப வந்துக்கிறாரு.
ஏய் சித்ரகுப்தா,
பிரபு
நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டியா?
ஆதார் கார்டை காட்ட சொல்லு.
ஆதார் கார்டா?
ஆதார் கார்டு கேட்கின்றார்.
ஆதார் கார்டு என்றால் என்ன?
அதெல்லாம் பாமர மக்களுக்கு தான்.
அப்ப ஓட்டு ஐடி கார்டு இருக்குதா?
ஓட்டு ஐடென்டி கார்டா?
படையில என்ன சொல்ற, ஒண்ணும் புரியவில்லையே.
இது ரேஷன் கார்டா?
ரேஷன் கார்டு இல்ல, அனைவருடைய பாவ புத்தகம். நீ என்னென்ன பாவம் பண்ணியோ அது எல்லாமே எழுதிருக்கோம். நீ மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல யாரு பிறந்தாலும் ஒரு சின்ன பாவம் பண்ணா போதும், இந்த புத்தகத்துல கணக்கா எழுதிருவோம்.
ஓஹோ, ஆமா.
ஆமா,
இப்ப என்ன எங்க இட்டு மாறீங்க?
ஏய், உன் உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம்.
எமலோகம் வந்துக்கிற எமனை பாக்குற பண்ணி
ஓஹோ,
நீ வந்திருப்பதை பைபிள் சூத பத்திரம்.
ஓஹோ, அதான் நிலா காய்தா?
ஏலா கைதா.
டேய் பையா, நேத்து சாயங்காலம் 4 மணிக்கு குமாரவாடி ஒயின் ஷாப் 20 பாட்டில் பொறிக்கும் போன பத்தியா?
ஆமா ஆமா.
பொறிக்கும் போயிட்டு 20 பாட்டிலுக்கு 200 ரூபாய் சேர்த்து எட்டேன்.
ஆ ஆ
குடிச்சிட்டு நடந்து வந்த பாரு புகத்துறைக்கு.
ஆ
வரும்போது லாரி மூலமா அடிச்சு ஏமா தான் தூக்கிட்டு வந்துட்டாப்புல.
ஆ ஓஹோ, ஆ
அந்த ரோடு கிராஸ் பண்ணு பாரு, ஒரு லாரி டபுள் தூக்கிச்சா உன் பாடி மட்டும் தான் இருக்குது.
ஆ.
காது எங்க இருக்குது?
பாட்டில் எனக்கு இது.
பாட்டெல்லாம் எங்க இருக்குது?
உயிரே வந்துடுச்சு, போயிடுச்சு, புடிச்சுன்னு வந்துட்டாங்கன்னா பாட்டில் எடுத்தது எங்குதுன்னு கேக்குறியா? எப்படியா
நாய் குடிகார காண்டிபா, நீ உரைத்தாகிய புதியவனா பழையவனா? அந்த புதியவன நான் தான், பழையவன நான் தான்.
தொண்டை கணக்கு டேய், ஒரு முட்டை மேல ரெண்டு தோசை வைடா.
முட்டை மேல தோசை வைக்கவா?
குற்றம் மேல
தோசை மேல முக்கிய வைய.
முட்டைனா உன்னே தோசை ஆகிடுவோம் போனாங்க.
சித்ரகுப்தா, இவன் தான் குடிகார காண்டிபனா.
பிரபு உண்மைதான்.
இவன் என்ன குற்றம் செய்தான்?
இவன் என்ன குற்றம் செய்தான்?
இவன் என்ன குற்றம் செய்தான்? விளம்புவா எந்தனுக்கு?
இவன் என்ன குற்றம் செய்தான்? விளம்புவாய் எந்தனுக்கு?
பொழுதில்லா சண்டாளனை, பொழுதில்லா சண்டாளனை வதக்கேவே வாட்டிடுவாய்.
இவன் என்ன குற்றம் செய்தான்? விளம்புவாய் எந்தனுக்கு?
சித்ரகுப்தா, பூலோகத்திலே இவன் செய்த பாவங்கள் என்ன, புண்ணியங்கள் என்ன?
பிரபு உண்மைதான். என்னென்ன தெரியுமா? தினந்தோறும் குடிப்பது, குடித்துவிட்டு தன் மனைவி என்று அடிப்பது, தாய் என்று பாராமல் எட்டி உதைப்பது.
குடிப்பது,
அது மட்டும் கிடையாது, பூலோக மக்களுக்கு குடித்துவிட்டு பல தொந்தரவு செய்கின்றான். பாவங்கள் தான் இருக்கின்றே தவிர ஒரு புண்ணியம் கூட என்பது கிடையாது.
ஓ மதுவதை அடைந்துவிட்டு தன் தாலி கட்டிய மனைவி என்று போறாமல்
உண்மைதான். பாராமல்
சொல்லுங்க.
தொட்டு தாலி கட்டிய மனைவி அடிப்பது, அவள் கழுத்தில் இருப்பதை
உண்மைதான். அடிப்பது,
நாடகம் பார்த்துங்கிறேன்.
மாங்கிலத்தை அறுப்பதை, பெற்றெடுத்த தாயை அடிப்பது,
அடிப்பது, அடிப்பது
ஆ
உலகத்தில் உள்ளவருக்கு பல தொந்தரவுகளை கொடுப்பது,
உண்மைதான்.
ஆ
இப்பேற்பட்ட தவறு செய்தவரை என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
அது பார்த்தனையா, அட்டைக்குழி, அன்னைக்குழி,
ஆ ஆ
அதுதான்
பாம்புக்குழி, பள்ளிக்குழி என்று சொல்லக்கூடிய ஜந்துக்கள் வாழக்கூடிய
உண்மைதான்.
ஆ
நரகக்கூடிய தள்ளுகளை இவனை இழுத்து.
அப்படியாகட்டும். ஏய்
எங்கடா இது மாறா?
சரியா ராஜா முன்னு
காஞ்சிபுரம் போனேன்.
என்னடா டேய், என்ன
என்னடா
6 ரூபா பேசினா அட்வான்ஸ் 1000 ரூபா போய் வீட்டில் செலவு
எந்த கோயில் எடுத்துமே தள்ள போறீங்க?
பாம்பு குயி, பள்ளி குயி, அட்டை குயி சொன்னாரு பத்தியா?
கொடுத்துட்டு மீதி 5 ரூபா கொடுத்தாங்க.
அதுல போட்டு மூட போறோம். வா போலாம்.
பெட்டிக்காரர் 2000 ரூபா கொடுத்தான், பாட்டுக்காருக்கு 1800 ரூபா கொடுத்தான்.
அடா பாவி, அதெல்லாம் செத்து போடுவோம். என்ன எடுத்துமே தள்ளினா
ஏற்கனவே
பாம்பு அட்டை பூச்சி எல்லாம் செத்து போடுமா?
மீதி 1200 ரூபா இருந்துச்சு.
ஏய் ஏன் செத்துறோம்?
என்னை தடுத்து நல்ல குழியா பார்த்து தள்ளு.
500 ரூபா பெட்ரோல் கொடுத்தாங்க, லாக்கிங் வரேன்னு.
ஐயா
ஒரு பிராந்தி குழி, ஒரு பீர் குழி, ஒரு ஆளுநர் குழி, ஒரு பச்சை சரக்கு குழி.
அவ்வளோதாங்க, என்ன பண்ணுறது? நம்ம ஊராக அடிச்சு வந்தோங்க.
இதுல தள்ளினாக்கா இதோட லாஸ்டா இங்க ஒரு குழி இருக்குது,
என்ன குயிக்குது?
நாளைக்கு பூஜை இருக்குது.
அந்த ஊரல் போடுற குழி.
ஊரை காட்டு குழி
நாளைக்கு ஆலத்தூர்,
இதுல தள்ளினா நான் சின்ன சின்ன மொய் மொய்
தரலனா
செவ்வாய்க்கிழமை விசூர் சொல்லியிருக்காங்க.
இருந்திருப்பேன்.
மொத்தமா அதுல ஊத்தி கொத்திருந்தா போடா.
இல்ல ஜிலேபி கையில கடிச்சு.
புதன்கிழமை ஆலத்தூர், வியாழக்கிழமை விசூர்,
ஏய்
வெள்ளிக்கிழமை ஆலூர்,
பிரபு
சனிக்கிழமை நாடகம்.
கொடியாறு காண்டி அழைத்து வந்தோம்.
ஆமாம்
அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுத்து விட்டோம்.
உண்மைதான்.
அப்புறம்
அடுத்தது யார் உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம்?
அடுத்தவதாக ஓ பார்க்கின்றீர்கள் பிரபு, இந்த உலகத்தில் பிறந்த தாசி பெண்கள் தாம் தாம் தலி கேட்டு முறைப்பார்கள்.
யாரு?
அவர்கள் உயிரை கவர வேண்டும்.
யூடியூப் சேனல் உக்காந்துக்கிறாரு, அந்த சேர்ல போட்டு உக்காந்துக்கிறார் அவரு.
ஓ, தஞ்சாவூரை சேர்ந்த தாத்தா தொலைக்ரோணிகள் அவர் உயிரை கவர்ந்து வந்திருக்கிறோம்.
உண்மைதான், கவர வேண்டும்.
அழைப்பு அவர்களுக்கு.
கேமரா அது பின்னாடி உக்காந்துக்கிற பேசுகிற சவுண்ட் பூரா.
அப்படியாகட்டும். ஏய், யார்?